எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனல் தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்களுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இப்போது அற்புதமான ஒரு காலம் கனிந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத அதிசயங்கள் எப்படி நடக்கும் என்று யோசித்து கேட்பீர்கள். அப்படி கேட்டீர்கள் என்றால் சுக்கிரனும் உங்களுடைய ராசிநாதன் குருவும் ஒன்றாக இணைந்து ஏழாம் இடத்துல இருப்பது, புதனுடைய வீட்டில இருப்பது என்பது, இது இரண்டும் எதிர்நிலையில இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று வேத ஜோதிடம் சொன்னாலும் கூட இரண்டிற்கும் உள்ள பண்புகள் அற்புதம். இரண்டுமே குரு. உங்களுடைய ராசிநாதன் குரு எதையுமே பெரிதுபடுத்துவார், நன்மையை பெரிதுபடுத்துவார், தீமையை தடுப்பார், தீமையை தடுப்பார் அல்லது கட்டுக்குள் வைத்திருப்பார். தீமை என்ற எண்ணம் தோன்றினாலும் அதை கட்டுக்குள் குறைப்பார். அப்படி இருக்கும்போது இது குடும்ப வாழ்க்கையிலே, கணவன் மனைவி வாழ்க்கையில ஏதேனும் சங்கடங்கள் இருந்தால் இந்த நேரத்தில எப்படியாவது பேசி தீர்த்து கொண்டால் அருமையாக முடிந்துவிடக்கூடிய ஒரு அற்புதம். வேலை செய்யக்கூடிய இடத்துல அல்லது அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கூட இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தும். சுக்கிரன் உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதி, ஆறாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல. ஆகையினால எப்படியோ ஒரு விஷயத்தை ஒரு குறைந்த அளவிற்கு ஒரு கடன் வாங்கியாவது ஒரு நிலம், வீடு, வாகனம் இவற்றை வாங்குவது, இல்லை என்றால் ஏதோ ஒன்றை ஒரு கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை கூட தருவதற்கான அமைப்பு இது இருக்கிறது. இது எளிதிலே முடியக்கூடிய கடனாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் தர்ம கர்மாதிபதிகள் ஒன்றாக இணைந்து எட்டாம் நிலையில இருந்து இரண்டாம் நிலையை பார்ப்பது என்பது கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதம். தர்ம கர்மாதிபதி யோகம். கடமையை மட்டும் செய்வது மட்டுமல்ல, அந்த கடமையை தாண்டி வெற்றியை அடைந்து அந்த வெற்றியிலே ஒரு சாதனையை தரக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிரன் மற்றும் குரு இணைவு என்பது இப்போது உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு வேலையாட்கள், நம்பகமான தோழர்கள், நம்பகமான தோழிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய, அது மட்டுமல்லாமல் உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய, எப்போதுமே நம் பேச்சை நாலு பேர் கேட்கிறார்கள் என்றால் இந்த உலகத்திலே நாம் வாழும் வரை மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் குரு, சுக்கிரன், சூரியன் எல்லாம் இருக்கக்கூடிய நிலைகளிலே மாத துவக்கம் ஆகஸ்ட் மாத துவக்கத்திலே அது ஆடி மாதமாக இருக்கிறது. இந்த பேர் யோகம் என்ற அந்த அமைப்பிலே உங்களுடைய புகழ் கூடும். ஏதேனும் சில விஷயங்களிலே நீங்கள் தவறாக இருந்தீர்கள் என்றால் நீங்களே அதை சீர் செய்து கொண்டு வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தேடுவீர்கள். வாழ்க்கை துணை வழியாக நலன், குழந்தையின் வழியாக நலன், சொத்து சேர்வதற்கு, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது சங்க யோகம், சாமர யோகம், புதன் சுக்கிரன் மற்றும் இணைவு, இது தொடர்ந்து வரும். புதன் சுக்கிரன் இணைவும் நடக்கும் மாதத்தினுடைய அடுத்த பகுதியில. லக்ஷ்மி கடாட்சத்தை அஷ்டம நிலையிலே தருவது என்பது வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு வகையில தனதானிய சம்பத்தை அள்ளித்தரும். அப்படி என்றால் உங்களுக்கு அது வரும். ஆகையினால் எப்படியோ செல்வ வளத்தை தரக்கூடிய எல்லா வகையிலும் ஒரு நன்மையை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பத்தாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். பனிரெண்டாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்து அதிபதி பத்திலே இருக்கிறார். ஆகையினால் தொழில் வேலை செய்யக்கூடிய இடங்களின் காரண இடத்திலே ஏதோ ஒரு செலவு உங்களுக்கு காத்திருக்கும். விடாமுயற்சியில விஸ்வரூப வெற்றியை நீங்கள் பெற்றுவிட முடியும். ஆனாலும் கூட தொழில் விரிவாக்கத்திற்காக ஏதேனும் ஒரு செலவு இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்காக ஏதேனும் அவர்களின் பெயரிலே ஒன்று வாங்கித்தர, ஒரு இல்லை என்றால் உயர் படிப்பிற்காக ஒரு நிலத்தை விற்று அவர்களை படிக்க வைக்க, இப்படி ஏதேனும் ஒரு நல்லது நடக்கும். அந்த நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் செயல்பட செயல்பட வேண்டுமே தவிர வேற எந்த யோசனையும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் செவ்வாய் பத்தாம் இடத்துல சனியினுடைய பார்வை பிடியிலே இருக்கிறார். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தினுடைய சில நாட்களிலே சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகளிலே ஏற்படக்கூடிய விபரீத ராஜயோகம் அது உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய அல்லது நடக்கும் நடக்காது என்றிருந்த விஷயங்களிலே அதை நடத்தி காட்டக்கூடிய அமைப்பு. ஆவணி மாதம் துவங்கும் நாளென்று ஏதோ ஒன்றை நினைத்தீர்கள் என்றால் அது இதுவரை அதில் முயற்சி எடுத்திருக்கிறீர்கள் என்றால் ஆவணி ஒன்றென்று நிச்சயமாக நடக்கும். அதாவது ஆகஸ்ட் பதினொன்று அன்று அதை நடத்தி காட்டக்கூடிய கிரகநிலைகளாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் நல்ல பெரிய இடத்து தொடர்பெல்லாம் கிடைத்து செல்வ செழிப்பு ஏற்படுவதற்காக உங்களுடைய வாழ்க்கையை நல்ல நிலையிலே வளப்படுத்திக் கொள்வதற்கான அமைப்பு. குருவினுடைய நிலையில இந்த மாத கடைசியில அனவயோகம், அதனால் உங்களை அழகாக்கி கொள்வதற்கு, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் செய்வதற்கு இவையெல்லாம் வெற்றியை தரும். அது மட்டுமல்லாமல் மாதத்தினுடைய கடைசி பகுதியிலே சந்திரனானவர் புதன் சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய நாளாக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல இந்த இணைவு இருக்கும். அதாவது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில இருப்பார். இருந்தாலும் கூட அது சந்திராஷ்டமமாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அங்கு புதனும் சுக்கிரனும் இணைந்து சந்திரனுடைய வீட்டில இருப்பது என்பது அது அப்படி ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தினுடைய அந்த சரள யோகத்தினுடைய அந்த இனிமை இந்த மகாலட்சுமி யோகத்தோடு அது இணைந்து வரும்போது மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்தெல்லாம் தனலாபத்தை பெற்றுவிடுவதற்கான மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக தருகிறது. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பத்தாம் இடத்தில் தான் இருக்கும்.
எனது அன்பு தனுசு ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த நிலைகளை கிரா இந்த கிரகங்கள் காட்டுகிறது. உங்களுடைய அந்த இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி, கிரியேட்டிவ் எபிலிட்டி இவையெல்லாம் அதிகரிக்கும். கற்பனை திறன், படைப்பாற்றல், இதன் மூலமாக பணம் லாபமாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களிலே பயன்படுத்தினீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். ஏனென்றால் பத்தாம் இடத்து செவ்வாய் செவ்வாய் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்திற்கும் காரகனாக அமைவான். அதனால் இவற்றை அந்த தொழில்நுட்பத்தை சரியான முறையிலே கையாளும் போது ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக வெற்றி பெற்று விடலாம். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரங்களை, அதாவது குட் டைம்ஸ், குவாலிட்டி டைம்ஸ், சண்டை சச்சரவிலே ஈடுபடுவது நல்ல நேரம் அல்ல. சண்டை சச்சரவு இல்லாத இனிமையான நேரங்களை கழிக்கக்கூடிய அமைப்புகளை தரக்கூடியதாக இருக்கிறது. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றியை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. இந்த பெயர்ச்சி, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி பத்தாம் வீட்டில் ஆகையினாலே இதை பார்க்கும்போது சற்று உடனடியாக ஒரு லாபத்தை உடனடியாக சற்றென்று தந்து விடாமல் சற்று ஏன் நிதானமாக தரும். காரணம் என்னவென்றால் இந்த செவ்வாயானவர் வக்கர சனியினுடைய பார்வை பிடியில இருக்கிறார். ஆகையினால சற்று மெதுவாக வரும். அதனால் ஒரு முயற்சியை கைவிட விடக்கூடாது. ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஒரு வேலையிலோ நம்ம நினைத்தது நடக்கவில்லை என்று சற்றென்று வெளிவரலாம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. மெதுவாக வெற்றி தரும். இந்த பத்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஆற்றலை தரும். இந்த ஆற்றல், இந்த சக்தி, இந்த தெம்பை பயன்படுத்தி வேலை, வியாபாரம், தொழிலிலே வெற்றி காணலாம். மாணவர்களானால் இதை கல்வியிலே எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் கல்வியிலே செலுத்தி வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு. வீட்டில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது. ஏனென்றால் இல்லறம் செழித்தால்தான் நல்லறம். குடும்பத்திலே நன்மை தருவதற்கு குரு அங்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் இருக்கக்கூடிய இடத்திலே குரு சில தங்கு தடை தாமதம் சிக்கலை ஏற்படுத்தினாலும் கூட அவற்றிலே மிகப்பெரிய நல்லதை துவக்கி வைத்து விடுவார். ஆகையினால அந்த குடும்பத்திலே ஏதேனும் சண்டை சச்சரவு சிக்கல் இருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்கான முயற்சியில ஈடுபட்டீர்கள் என்றால் சாதகமாக இருக்கும். பணம் பார்த்தீர்கள் என்றால் இந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிதி நிலைகளில் சாதகமான விஷயங்களை தருவதாகத்தான் கிரகங்கள் காட்டுகிறது. முதலீடு செய்த இடங்களிலிருந்து நன்மை வரும், பண பயன் வரும். மேலும் பரிவர்த்தனைகளில் சற்று கூடுதல் கவனம். பணம் டிரான்சாக்ஷன் செய்யும் போது மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பது கடனாக கொடுத்தீர்கள் என்றால் திரும்பி வராது, பிரச்சனை வரும், சிக்கல் வரும். கடன் கொடுப்பதை தவிருங்கள். வேலை செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் உழைப்பு என்பது வேலையிலே தேவைப்படும். முதலிலே சொன்னேன், அதை விட்டுவிடக்கூடாது. தொடர் உழைப்பு வருங்காலத்திற்கு வெற்றியை தரும். மாணவர்களுக்கு நிச்சயமாக ஒரு அனுகூல பலன் இருக்கும். கவனச்சிதறல் இல்லாமல் கல்வியில் ஈடுபட்டால் வெற்றி. காதலை பொறுத்தவரை இந்த மாதத்திலே நல்ல செய்தி காத்திருக்கிறது. திருமணம் பற்றி நீங்கள் வீட்டிலே விவாதிக்கலாம். அந்த விவாதமாக இருக்கும், பேச்சாக இல்லாமல் விவாதமாக இருக்கும். இருந்தாலும் கூட சிறிது பதற்றம் இருந்தாலும் அது நல்ல முடிவை தரும். திருமண வாய்ப்பு, காதல் வாழ்க்கையில திருமணத்தை நோக்கிய விவாதங்கள் எல்லாம் ஏற்பட்டு திருமணத்தை நோக்கிய நல்ல ஒரு முடிவு என்பது ஏற்படும். உடல் நலத்தை பொறுத்தவரை சீராக இருக்கும். இதய நோய் உள்ளவர்கள் மட்டும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது தேவை. யோகா, உடற்பயிற்சி செய்வது மிக முக்கியம். இல்லங்களுக்கு அருகே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. தனுசு ராசி அன்பர்களே, மேலும் நன்மைகள் அடைய உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு பிரதோஷ நாட்களிலே மாலை வேளையிலே சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகம், தீபதூப ஆராதனை எல்லாம் பார்த்து வருவது சிறப்பை ஏற்படுத்தும். சந்திராஷ்டம நாட்களிலே சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை, புதிய பயணங்களை துவக்காமல் இருப்பது, புதிதாக ஏதேனும் படித்து பார்க்காமல் கையெழுத்து போடுவது, விபரீத விளையாட்டுகளில் ஈடுபடுவது, இவற்றை தவிர்க்க வேண்டும். சந்திராஷ்டம நாட்கள் என்றால் ஆகஸ்ட் இருபது ஆறு முப்பத்தி ஐந்து பி எம் முதல் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு பதினாறு ஏ எம் வரை. ஆகையினாலே இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய நாட்கள் முழு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஆகஸ்ட் மூன்று, நான்கு, பன்னிரெண்டு, பதிமூன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள். அன்பு நேயர்களே, தனுசு ராசி என்பவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதினீர்கள் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ள அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.